போற்றுவதற்கும் பாராட்டு இந்த தர்ம ரட்சகன் இதழின் 5வது ஆண்டு நிறைவு விழாவை சிறப்பாக நடத்துவதற்காக வருகின்றிருக்கிற நம்முடைய பெருமைக்குரிய சிவயோகி ராஜசேகர சுவாமிகள் அவர்களே, சுவாமிஜி ஜெயராஜ் மகாராஜ் வால்மீகி அவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றி அமர்ந்திருக்கிற அன்பு தம்பி மனித விடியல் மோகன் அவர்களே, அரிமா வீரையன் அவர்களே, எனக்கு முன்னாலே எல்லோரையும் வாழ்த்துவிட்டு சென்றிருக்கின்ற அறக்கட்டளை தலைவர் ரவிச்சந்திரன் அவர்களே, எல்லோருக்கும் முன்னுரையும் தெளிவுரையும் வழங்கி ஆன்மீகத்தை பற்றி ஒரு விரிவான விளக்கத்தை உங்களுக்கு வழங்கி இருக்கிற எழில் ஏழுமலை அவர்களே, இந்த இதழினுடைய செய்தி ஆசிரியராகவும் ஸ்ரீரங்கம் நகர் நல சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிற அன்பிற்கும் என்னுடைய பாசத்திற்கும் உரிய மோகன்ராம் அவர்களே, சிவா அவர்களே, வழக்குரைஞர் குமரேசன் அவர்களே, இந்த இதழை நடத்த வேண்டும் என்கிற உந்துதல் ஏற்பட்டு கடந்த 5 ஆண்டுகாலமாக இதை நடத்தி வருகிற இந்து மகா சபையினுடைய தலைவர் என்னுடைய அன்பிற்கினிய சகோதரர் கல்கி ராஜசேகர் அவர்களே, இன்னும் இங்கே இருக்கின்ற பத்திரிகை ஊடக சொந்தங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நான் ஒரு சில செய்திகளை மாத்திரம் சொல்லிவிட்டு விடைபெறலாம் என்றுதான் நினைத்தேன். ஆனால் இங்கே ஆன்மீக காற்று வீசியதன் காரணமாக நானும் ஒரு ஆன்மீகவாதி என்பதால் விரிவாக சில விஷயங்களை சொல்ல வேண்டி ஒரு நிர்பந்தம் எனக்கு இருக்கிறது. காரணம், ஆன்மீகம் என்னவென்றால் யாருக்கும் தெரியவில்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. அதை நான் பின்னாலே விளக்குகிறேன். ஒரு பத்திரிகை நடத்துவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அதுவும் இது போன்ற புலனாய்வு பத்திரிகைகளை நடத்துவது, பருவ இதழ்கள் நடத்துவது என்பது சாதாரண விஷயங்கள் அல்ல. காரணம், இந்த பத்திரிகைகளுக்கு விளம்பரங்கள் தருவதற்கு யாரும் தயாராக இல்லை. தினப்பத்திரிகைகளுக்கு தான் விளம்பரம் தருகிறார்கள்.
அதற்கு அவர்கள் சொல்கிற காரணம் என்னவென்றால், அதில் அத்தனாயிரம் காப்பி விற்கிறது, இத்தனாயிரம் காப்பி விற்கிறது, அதை பார்த்து எங்களுக்கு வந்து வியாபாரமாக இருந்து அது உண்மை அல்ல. சாரதாசில் போகிறவன் இவனும் பத்திரிகை பார்த்து போறதில்லை. மங்களம் மங்களம் போறவன் விளம்பரத்தை பார்த்து போறதில்லை. அவன் தரமான பொருட்களை விற்பான் என்றால் அவன் கடைக்கு போவாங்க, விளம்பரத்தை பார்த்து போக மாட்டான். ஆனால் அவன் என்ன காரணம் சொல்கிறான் என்றால், தினப்பத்திரிகையிலே தான் எங்களுக்கு வந்து விளம்பரம் வருகிறது சொல்கிறான். அது உண்மையானது அல்ல. உன்னுடைய பொருள் மீதே உனக்கு நம்பிக்கை இல்லை, உன்னுடைய விற்பனை சக்தியின் மீது உனக்கு நம்பிக்கை இல்லாத பொழுது நம்மளை தட்டி கேட்கறதுக்காக சொல்றான், உங்க பத்திரிகைக்கெல்லாம் விளம்பரம் தர முடியாது. அப்படி சொன்னதன் காரணமாகத்தான் நான் ஒரு வழக்கை தொடர்ந்து இந்த நிறுவனங்களை எல்லாம் இடிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை வழங்கினேன். அது இங்கே இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் தெரியும். பிரச்சனை அங்கதான் ஆரம்பிச்சிச்சு. தினப்பத்திரிகையோடு எங்களால் வலுவாக செயல்பட முடியும் என்பதற்காக நான் அவதாரம் என்கிற ஒரு இதழை 16வது ஆண்டாக நடத்தி வருகிறேன். என்னுடைய கேப்ஷனை தர்மத்தை காக்க அதர்மத்தை அழிக்க, அதே கேப்ஷன் தான் இவரும் போட்டிருக்காரு. அதனால ஒண்ணு ஒரு சின்ன கரெக்ஷன், தர்ம ரட்சகன்னா நீங்கள் ரட்சிங்கள், தர்மத்தை காப்போம் என்று போட்டுக் கொள்ளுங்கள், தர்மத்தின் வழியில் போட்டுக் கொள்ளுங்கள். அதர்மத்தை அழிக்கிற அவதாரம் நான் பார்த்துக் கொள்கிறேன், அதர்மத்தை நான் பார்த்துக்கிறேன், தர்மத்தை நீங்கள் காப்பாற்றுங்கள் என்கிற வேண்டுகோளை மட்டும் வைத்து ஆன்மீகம் பற்றி சில விரிவான விளக்கங்களை நான் தர வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் அரசியலிலே ஆன்மீகத்தை கலக்கக்கூடாது, ஜாதியை கலக்கக்கூடாது என்றெல்லாம் எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு மதத்தை வைத்து அரசியல் செய்கிற ஒரு நிலையிலே நம்முடைய நாடு இருந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் வேதனை. மதத்தை பறவைக்காக வைத்துக் கொண்டு ஒரு தாய் மக்களாக இருக்கிற இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவ மக்களிடத்திலே பாகுபாட்டை உருவாக்கி தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக போலி முருக பக்தர்கள் எல்லாம் இங்கே உருவாகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன் முருக பக்தர்களை போலி என்று நான் சொல்கிறேன் என்று சொன்னால், நான் உண்மையான முருக பக்தன், உண்மையான முருக பக்தன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய வழித்தோன்றல் என்கிற காரணத்தால் மாத்திரமல்ல, நான் மாலை அணிந்து 24 நாட்கள் விரதம் இருந்து பழனி தைப்பூச பாத யாத்திரைக்கு 16 ஆண்டுகள் நடந்து சென்று இப்பொழுது நடக்க முடியாத காரணத்தினாலே நடந்து செல்பவர்களுக்கு அன்னதானம் வழங்குகிற அரும்பணியை நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
26 ஆண்டுகளாக நான் பழனிக்கு பூசத்துக்கு போயிருக்கிறேன். 16 ஆண்டுகளாக நான் இப்பொழுது அன்னதானம் செய்து கொண்டிருக்கிறேன். ஆக ஆன்மீகம் என்பது எல்லோரையும் ஒருதாய் மக்களாக நினைப்பதுதான் ஆன்மீகம். நீ முஸ்லீம், நீ கிறிஸ்தவன் என்று சொல்வதற்கு பேர் ஆன்மீகம் கிடையாது, அது அயோக்கியத்தனம். திருமந்திரத்தில் சொல்வார், ஏகன் இறைவன் ஒருவனே, இறைவன் என்பவன் ஒருவன் தான். நான் அவரை பல ரூபங்களுக்கு இந்து மதத்தில் பல பேர்களை தெளிக்கிறோம். இஸ்லாமியர்கள் கடவுளுக்கு உருவம் என்று சொல்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் இயேசு என்று சொல்கிறார்கள். ஆக மதங்கள் உருவானது எதற்காக என்றால் மனிதனை நெறிப்படுத்துவதற்காக, பிரிப்பதற்காக அல்ல. மனிதர்களை, மனித வாழ்வியலை நெறிப்படுத்துவதற்காக உருவானதுதான் மதங்கள். ஆனால் பொது உடைமை சித்தாந்தவாதிகள் என்ன சொல்கிறார்கள் என்றால், மதம் அபினை போன்றது, மதம் ஒரு போதையை போன்றது என்று சொல்லுகிறார். அது அவருடைய சித்தம், நாத்திகத்தினுடைய கொள்கையில் அவர் போகிறார்கள். அதனால அதை பற்றி நாம் வருத்தம் இல்லை, அது அவருடைய உரிமை. ஆனால் நான் சொல்லுகிற ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் உங்களுக்கு இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த தமிழகத்தில் நம்முடைய இந்து மதத்திற்கு அரும்பணி ஆற்றியவரை யார் என்கிற விவரங்கள் நிறைய பேருக்கு தெரியாது. விவேகானந்தர், சுவாமி விவேகானந்தர் அமெரிக்காவுக்கு போனார், சிக்காகோவில் பேசினார் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அவரை அமெரிக்காவுக்கு அனுப்பியது யார் என்று யாருக்கா தெரியுமா? நிறைய பேருக்கு தெரியாது. முதன் முதலிலே அமெரிக்காவிலே சர்வதேச மாநாடு நடத்த வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது முதலில் சென்னையில கிறிஸ்தவர்களில் இருந்த மில்லர் என்கிற ஒரு பேராசிரியரை கேட்கிறாங்க. அவர் சொல்றாரு, நான் கிறிஸ்டியன், எனக்கு இந்து மதத்தை பத்தி அவ்வளவு ஒன்றும் தெரியாது. இங்க வந்து பார்த்தசாரதி ஐயங்கார் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட தான் நல்லா தெரியும் இதை பத்தி, அவரை கூப்பிடுங்க அப்படின்னு. அவரை கேட்ட பொழுது அவர் என்ன சொன்னார்னா, அந்த காலத்திலே பிராமணர்கள், இந்து மதத்தில் இருக்கிற பிராமணர்கள் கடல் கடந்து போவார்கள். ஆனால் இதை நம்ம அண்டர்லைன் பண்ணிக்கணும். கடல் கடந்து போனால் ஜாதி பிரதிஷ்டை பண்ணிடுவாங்க, ஜாதியை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா 90% பிராமணன் வெளிநாட்டில் தான் இருக்காங்க.
சார் அப்படி கிடையாது சார். கடல் கடந்து போனாங்கனாக்க அவங்க வந்து திருப்பி இதில் வரும்போது இந்துவாக இருக்க மாட்டாங்க.
அப்படியா?
ஆமாம்.
அப்ப அதுதான் சொல்ல வரேன், அதுதான் சொல்ல வரேன்.
அது எதுக்காக அப்படின்னா, வைதிகம் பண்றவங்க, சாமியை தொட்டு அலங்காரம் அபிஷேக ஆராதனை பண்றவங்க, ஆகம விதிப்படி பண்றவங்க கடல் கடந்து வெளியில போனாக்க அவங்க இதுல வரமாட்டாங்க, சேர மாட்டாங்க.
அவரை பூஜை பண்ண கூப்பிடலையே, பூஜை பண்ண கூப்பிடலையே.
அதான் கூப்பிட மாட்டாங்க.
பார்த்தசாரதி ஐயங்கார பூஜை பண்ண கூப்பிடல.
கூப்பிடல. அதான்
இந்து மதத்தை இல்ல இல்ல, நீங்க நான் கேட்கற கரெக்ட்.
இல்ல இல்ல, கரெக்டாக.
கொஞ்சம் நேரம் காண்டி அவர் சொல்ற விளக்கம் நான் சொல்றேன்.
நான் அதுக்குதான் ஆன்மீகத்தை பத்தி பேச ஆரம்பிச்சேன். அவரை பூஜை செய்ய அழைக்கவில்லை, இந்து மதத்தை பற்றி சிறப்புரையாற்றதான் இவரு. அப்பொழுது அவர் சொல்றாரு, எங்க மருமகன் ஒருத்தர் அழகிய சிங்கர் இருக்காரு, அவரை கூட்டிட்டு போவாங்கிறாரு. அவரும் சொல்றாரு, நானும் கடல் கடந்து போனேன்னா அவரு ஐயா சொன்ன மாதிரி என்ன ஜாதி பிரவேசம் பண்ணிடுவாங்க அப்படின்னு. அப்பொழுது எல்லாரும் பார்க்கும் பொழுது விவேகானந்தர் அனுப்புறாங்க. விவேகானந்தரை அனுப்பதற்கு காரணம் அவர் பிராமணர் அல்ல என்பதால. முதல்ல தெரிஞ்சு அவர் பிராமணன் கிடையாது, அதனால அவர் அனுப்புறாங்க. அப்பொழுது அவர் போகும்போது எல்லாத்தையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அன்னைக்கு 500க்கும் மேற்பட்ட சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மன்னர்களை எல்லாம் பார்த்து நான் இந்த மாதிரி போய் இந்து மதத்தை பரப்பணும், எனக்கு பணம் கொடுங்கன்னு கேட்கிறார். ஒருவரும் கொடுக்க தயாராக இல்லை. இதெல்லாம் பதிவு பண்ணிக்கணும். அப்பொழுது தமிழகத்துக்கு வருகிறார், ராமகிருஷ்ண மடத்தில் தங்கி இருக்கார். அப்போ ஒருத்தர் சொல்றாங்க, ராமநாதபுரம் மன்னர் விஜயபாஸ்கர சேதுபதி இருக்காரு, அவர் தான் இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் பணம் கொடுப்பாரு பாருங்க அப்படின்ட்டு. அவருக்கு நம்பிக்கை இல்லை, ஏன்னா ஏற்கனவே 500 பேரை பார்த்துட்டா இந்த ஆள் எங்க கொடுக்க போறான். அப்ப வரும்போது கேட்ல ஒருத்தன் சொல்றான், அவர்கிட்ட பட்டணம் சுல்தான் மரக்காயர்னு ரெண்டு அண்ணன் தம்பி இருக்காங்க, பாய்ங்க, ஏற்கனவே 500 இந்துக்கள் கேட்ட கொடுக்கல, ஒரு இந்துவை பார்க்க போனா அங்க ரெண்டு பாய் உட்கார்ந்துருக்கான், கொடுப்பானா மாட்டானாங்கிற சந்தேகத்துல போய் கேட்டார். அப்பொழுது இந்த பட்டணம் சுல்தான் மரக்காயர் என்ன சொன்னார்னா, அவரை கையெடுத்து கும்பிட்டு, ஐயா உங்களை போன்றவர்கள் தான் இந்து மதத்தை வளர்க்க வேண்டும், பிரச்சாரம் செய்ய வேண்டும், வாருங்கள் என்று அழைத்துக் கொண்டு விஜயபாஸ்கர சேதுபதியிலே சென்று பணத்தை கொடுத்து அதன் பிறகுதான் அவர் உலகமெல்லாம் இந்து மதம் அன்றைக்கு பரவுவதற்கு காரணம் என் மன்னன், என் இனத்தின் தலைவன் விஜயபாஸ்கர சேதுபதி என்பதை இந்த இடத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இதை சொல்வதற்கு காரணம் எனக்கு உரிமை இருக்கிறது. ஆக நான் சமத்துவ இந்து, நீங்கள் சொல்கிற இந்து அல்ல, கோச்சுக்காதீங்க, நான் சனாதன இந்து கிடையாது, சமத்துவ இந்து. இந்த தமிழ்நாட்டில் ஒரு இந்து துறவி வெளிநாட்டுக்கு போவதற்கு ஒரு கிறிஸ்தவ பாதிரியார், கிறிஸ்தவ பேராசிரியர் ஒரு இந்து துறவி அடையாளம் காட்டி அந்த இந்து துறவி போவதற்கு இரண்டு இஸ்லாமியர்கள் வழிகாட்டி ஒரு தேவரினத்தைச் சேர்ந்த ஒரு அரசன் அனுப்பி இருக்கிறான் என்றால் மதச்சார்பைக்கு உதாரணமாக இருக்கிற அந்த நாடு இந்திய திருநாடு தமிழ்நாடு என்பதை பதிவு செய்வதற்காக சொல்கிறேன். எல்லாரும் சொந்தம் அப்படிங்கிற உணர்வு இருக்கணும். மதத்தின் பெயரால் அரசியல் செய்து ஓட்டுகளை பொறுக்கிற பொறுக்கிகளை புறந்தள்ளுங்கள். நாட்டுக்காக உழைத்தவர்களை நேசியுங்கள். மதத்தின் பெயரால் அயோக்கியத்தனத்தை செய்யாதீர்கள் என்பதை நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறேன். எல்லோரும் ஒரு நாய் மக்கள். பாரதியார் என்ன பண்ணலாம், ஒரு பிராமணர் தான் எனக்கு பிடிச்சவர். எல்லோரும் ஒரு இனம், எல்லோரும் ஒரு இனம் பாரதியார் சொல்கிறார்.
ஆக இதை நான் வலியுறுத்துவதற்கு காரணம், நான் ஒரு சமத்துவ இந்து என்பதை நிலைநாட்டுவதற்குத்தான். 97% சமத்துவ இந்துக்கள் இருக்கிறார்கள். 3% சனாதன இந்துக்களின் சூழ்ச்சிக்கு நீங்கள் அடிமையாகி விடாதீர்கள் என்பதைத்தான் நான் சொல்கிறேன். இதற்காக ஒரு இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. சத்யபாமா என்று சேலத்திலே ஒரு அம்மையார் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தொடர்ந்து கோயில்களிலே குடமுழுக்கு விழாவை தமிழிலே நடத்த வேண்டும் என்று நீதிமன்ற உத்தரவு வாங்கியிருக்கிறார். சமஸ்கிருதத்தை ஒதுக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. 50% சமஸ்கிருதத்தில் நடத்துங்கள். ஏன்னா பிராமணர்கள் அவர்கள் தொழிலாக செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் வாழ்வு வீணாகிவிடக்கூடாது. சிவனடியார்கள் 50% வைத்துக் கொண்டு குடமுழுக்கை நடத்துங்கள் என்று நீதிமன்ற உத்தரவு வழங்கப்பட்டிருக்கிறது. ஐயா, தெரியும் நினைக்கிறேன். ஆனால் இந்த அரசாங்கம் அதை நடைமுறைப்படுத்துகிறதா? இல்லை. அதை நடைமுறைப்படுத்துவதற்காக நீங்கள் எல்லாம் பாடுபட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதற்காக இந்த தர்ம ரட்சகன் பாடுபட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். குடமுழுக்கு விழாவை தமிழில் நடத்துவதில் என்ன கோளாறு? நான் கேட்கிறேன். எங்கள் ஊரிலே செல்லாயி அம்மன் இருக்கிறது, மண்டபத்தாய் இருக்கிறது, இளங்குடிச்சி அம்மன் இருக்கிறது, அங்காள பரமேஸ்வரி. எந்த சாமிக்கும் சமஸ்கிருதம் தெரியாது. யாரா சொல்லுங்க, சமஸ்கிருதம் தெரியுமா? தமிழில் நடத்துவது என்ன குடிமொழிந்து விடும்? குடமுழுக்கு விழாவில் குடிமொழிந்து விடுமா? இதை பேசுவதற்கு அரசுக்கு தைரியம் கிடையாது. அவனும் ஓட்டு போடுவதன் காரணமாக மேலே இருக்கிறவன் பார்த்துக்குவாங்கிற மாதிரி மேலே இருக்கிறவன் பார்ப்பான், பார்ப்பான், இவனையும் பார்ப்பான், இவன் செய்கிற அயோக்கியத்தனத்தையும் பார்ப்பான் என்பதாலே இவன் அதில் ஈடுபாடு காட்டவில்லை. ஆகையினாலே அந்த ஆன்மீக துறவிகள் இருக்கிறார்கள். நீங்கள் தமிழிலே குடமுழுக்கு அர்ச்சனைகள் செய்வதற்கு பாடுபடுங்கள். அதற்கு இந்த ஏஐ பயன்படுத்துங்கள். ஆன்மீக செய்திகளை நிறைய எழுதுங்கள். ஒரு நான்கு பக்கம் மாத்திரம் அதர்ம செய்திகளை எழுதுங்கள். தப்பு செய்பவர்களை கண்டியுங்கள் என்று கேட்டு இந்த நேரத்தில் வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.